சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கந்தர் அலங்காரத்திலிருந்து 72வது பாடலை காண்போம். செந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செழுஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளிக்காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணையும் போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. செந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளிக் காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வுமில்லையே. சிவந்த திருமேனியுடைய சேந்தனை கந்தப்பெருமானை திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளியிருப்பவரை சிவந்த வேலுக்கு தலைவரை செந்தமிழ் நூல்கள் பரவும்படி செய்பவரை விளங்குகின்ற வள்ளியம்மையின் கணவரை பிரியமிகுந்த கடப்ப மலரால் அழகிய மாலை அணிந்தவரை மழையைப் பொழியும் மேகத்தைக் கண்டு மகிழ்கின்ற மயிலை வாகனமாக உடையவரை உயிர் பிரியும் வரை மறவாதவர்களுக்கு எந்த ஒரு குறையும் உண்டாகாது.